ராகுவோடு பதிமூன்று டிகிரிக்குள்ள இணை இணைஞ்சிருக்கும் போது பதிமூன்று டிகிரியில் ராகுவோடு இணைஞ்சிருந்து ராகுவின் தசை வந்தால் மிகப்பெரிய யோகம், அதிகாரம் கிடைக்கும். இந்த ஒரு நுணுக்கம் மாணவர்களுக்கு புரிந்தே தீர வேண்டும். இந்த ஒரு நுணுக்கம் கண்டிப்பாக புரியணும். இந்த இடத்துல ராகு தசை வருது. இது உண்மையிலே கொஞ்சம் நல்ல jaathakam. எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருந்தாலும் simmam குறிக்க, simmam செவ்வாயும் குருவும் தொடர்பு கொண்டு அதிகாரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படியே வலுவாக அமைந்து simmam வலுவாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் சூரியன் ராகு புதன் சேர்ந்திருக்கிறார். ஆனால் பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகம் கண்டிப்பாக இருக்கிறது. செவ்வாய் கடகலக்கணம், சந்திரன் பௌர்ணமி சந்திரனாகி கேதுவோடு இணைந்திருந்தாலும் கூட பௌர்ணமியாக இருக்கிறார், திக்பலத்தை அடைந்திருக்கிறார். சூரிய சந்திரர்கள் திக்பலத்தை இருக்கின்ற அமைப்பில் பிறந்த ஊரை விட்டு வேறு எங்காவது உயர்நிலை பதவியை ஐஏஎஸ், ஐபிஎஸ், மந்திரி இதெல்லாம் அடையக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல.